கடவுளுக்கு விருப்பு வெறுப்பு உண்டா கடவுளுக்கு விருப்பு வெறுப்பே கிடையாது கடவுளுக்கு விருப்பு வெறுப்பு என்று ஒன்று இருந்தால் அவன் கடவுளே கிடையாது எக்ஸாம்பிள் ஒன்று சொல்றேன் ஒருத்தன் கோயிலுக்கு போறான் இப்ப வர்றவன் அருமையான மனிதன் தர்ம வல்லவன் இவனுக்கு நாம் அருள் புரிய வேண்டும் அவனுக்கு பின்னாடி ஒருத்தன் வர்றான் ஏற்கனவே கொலை பண்ணவன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன் இவனுக்கு எந்த வித பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது அப்படின்னு இறைவன் நினைக்க மாட்டான் கடவுளை பொறுத்தவரை நாமெல்லாம் அவருக்கு குழந்தைகள் தான் நான் சொல்ல போறீங்களா நம்ம பையன் ஒருத்தன் தப்பு செஞ்சிட்டா அல்லது ஜெயிலுக்கே போயிட்டு வந்துட்டான்னா வீட்டுக்கு வந்து அம்மா சோறு போடுன்னா நீ போய் ஜெயிலுக்கு போய்ட்டு வந்துட்டு அவனுக்கு சோறு போட முடியாதுன்னு நம்ம சொல்லுவோமா பெற்றோர்களே அந்த மாதிரி நினைப்பதில்லை கடவுள் இந்த உலகத்தை படைத்தான் இந்த மனித ஜீவராசிகளையும் படைத்தான் அப்பேற்பட்டவன் விருப்பு வெறுப்பு இல்லாதவன் நான் சொல்ல போறீங்களா அதாவது ஒரு இடத்துல போஸ்ட் மரத்தில் லைட் எரியுது கிட்ட போய் நின்றம்னா பிரகாசமாக நம்ம தெரியும் எட்டி நின்றம்னா இருளாக தெரியும் மூச்சு கிட்ட இருக்கவனுக்கு பிரகாசமாகவும் எட்டி இருக்கவனுக்கு இல்லாமவும் மூஞ்சி தெரியணும்னு கடவுள் நினைக்காது போட்டு மரம் நினைக்காது நம்ம கிட்ட போனோம்னா பிரகாசம் அடைவோம் இன்னொன்று சொல்கிறேன் காலையில் தூங்கி எழுந்திரிச்சு கண்ணாடியில் போய் முகத்தை பார்த்தோம்னா அவ்வளோ அசிங்கமாக இருக்கும் கண்ணில் பூல வளைஞ்சிருக்கோம் தலை கோணி இருக்கும் யுவதி பேசியிருக்க மாட்டோம் நம்ம மூஞ்சான்னு பார்க்க நம்மளுக்கே சந்தேகமாக இருக்கும் ஆனால் எட்டு மணிக்கு குளிச்சு குளிச்சுட்டு தலையை வாரிக்கிட்டு பவுர் அடிச்சுக்கிட்டு பொட்டு வச்சுக்கிட்டு போயின்னா கண்ணாடியெலாம் நம்ம மூஞ்சி அழகாக தெரியும் ஆறு மணிக்கு காட்டின கண்ணாடி இவனை அசிங்கமாக காமிக்கணும் எட்டு மணிக்கு போது இவனை அழகாக காமிக்கணும் கண்ணாடிக்கு நினப்பண்டா கண்ணாடி அப்படியே தான் இருக்கும் நான் சொல்கிறதை புரியுங்களா கடவுளுக்கு விருப்ப விருப்பம் கிடையாது அவன் இருக்கு அவன் சன்னிதானத்திலே நிகழும் அப்புறம் எதுக்கு சார் கோயிலுக்கெல்லாம் போனோம் கோயிலுக்கு போனால் அங்கே இறைவனுடைய அருள் இருக்கும் ஆரம்னா வட்டம் வட்டம்னா ஆரம் அந்த அருள் இறைவனை சுற்றி அருள் விரிவடையும் அதனாலதான் தான் பிரகாரம் பிரகாரத்தை சுற்றி வர்றது நாம் கடவுளை உணரத்தால் முடியும் ஓத முடியாது சிந்தையும் ஒளியும் செல்லா நிலைமை தாகலேன் வல்லுவ பெருமான் அதாவது உன்னுடைய அறிவு பூர்வமா கடவுளை நிறுவனம் செய்ய முடியாது நான் சொல்ல போறீங்களா உணர முடியும் போத முடியாது காற்று அடிக்கிறத உணர முடியும் பாலுக்குள்ள தயிர் இருக்குது அப்படிங்கிறது உணர முடியும் வெளியில் காமிக்க முடியாது அதுதான் இறைவனுடைய தன்மை இன்னும் குறிப்பாக சொல்லமுன்னா பக்தி என்றால் என்ன அசைக்க முடியாத நம்பிக்கை கடவுள் நமக்கு உதவி செய்வான் என்று அசைக்க முடியாத நம்பிக்கை தான் பக்தி நான் சொல்ல போறீங்களா அப்ப கடவுள் யார் உன்னால் எதை செய்ய முடியாதோ உன்னால் எது இல்லாமல் வாழ முடியாதோ அவன் கடவுள் உன்னால் நான் என்ன செய்வேன் சார் எல்லாம் என்னால செய்ய முடியும் உன்னால என்ன செய்ய முடியும் ஒண்ணுமே செய்ய வேண்டாம் ஒரு டம்ளர் தண்ணிய கொடு உருவாக்கி கொடு உடனே குடத்துல இருக்கிற மொண்டாது கொடுக்கறது தண்ணி அல்ல உன்னால் அந்த தண்ணீரை உருவாக்க முடியுமா ஹைட்ரஜனே ஆக்சிஜன் சேர்த்து தண்ணீரை உருவாக்கி உன்னால கொடுக்க முடியுமா ஏதோ யாரோ ஒருவன் படைத்து வைத்திருக்கான் ஹைட்ரஜனையும் ஆக்சிசேரி அந்த ஹைட்ரஜனை தான் நீ எடுக்கப்பட ஒன்றாத ஹைட்ரஜனை உருவாக்க முடியாது ஆக்சிஜனை உருவாக்க முடியாது ஆக மட்டும் எவன் ஒருவன் உருவாக்கி வைத்திருக்கிறானோ அவன் தான் கடவுள் எது இல்லாமல் வாழ முடியாதோ அவன்தான் கடவுள் பிரபஞ்சம் நிலம் இல்லாமல் வாழ முடியாது நீர் இல்லாமல் வாழ முடியாது நெருப்பு இல்லாமல் வாழ முடியாது பஞ்சபூதங்களையும் கடவுள் படைத்திருக்கிறான் அப்பொழுது எவன் எது இல்லாமல் உன்னால் வாழ முடியாதோ அவன்தான் கடவுள் உன்னால் எதை செய்ய முடியாதோ அவன்தான் கடவுள் இதுதான் கடவுளுக்கான முழுமையான விளக்கம் நன்றி மாணவளம்